அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. ஆமாம், பார்த்து பார்த்து பொறுமையாக போவோம். பார்த்தலா எப்படியாவது ஒரு வழி விடான்.
என்னடா நவரமான அங்கேயே நிற்கும்.
மேட்டு குப்பம் இதோ போட்டுருக்காங்க பக்கத்துலேயே இருக்கு.
ஆ போ போ. அப்போ இந்த பக்கம் போவோம்.
இந்த வழி இப்படி போட்டுருக்கு, ரெண்டு வழி இருக்குது. இது வந்து தீஞ்சுவை நீரோடைக்கு செல்லும் வழி, சித்தி வளாக மாளிகைக்கு செல்லும் வழி.
ஆ ஆ திருமாளிகை செல்லும் வழி.
இதை போய் பார்த்துட்டு வந்துருமா?
ஆ சரி.
தீஞ்சுவை நீரோடை
இப்போ இது போல இதா இருக்கு. இதாடா உட்காஞ்ச மாதிரி வரலாமா?
போயிட்டு வருவோம், போயிட்டு வருவோம்.
ஆ சரி. அதான்டா மாயூரம். ஏன்டா மாயூரத்துக்கு வந்து இங்கே வராது? மயிலாடுதுறை ஏன்டா இங்கே வருது?
பொன் வடிவம். அதனால வந்து அவர் இன்னும் சாகாம தான் இருக்கிறார், ஏங்கி கொண்டிருக்கிறார். அவருடைய இயக்கத்துல தான் இப்ப இந்த உலகம் வந்து நீங்களே நல்லா கவனி.
பேசுறது யார் தெரியுதா?
திருநள்ளாறு சமரச சுத்த சத்திய சன்மார்க்கத்தின் சார்பாக நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நீரோடை எங்கடா இல்லையா? எல்லாம் பஸ் விடுற இடம் மாதிரி இருக்குது.
ஏற்படும் கண் குறைபாடுகளை நீக்கி கண் ஒளிவை தந்திடும். 10 நிமிடத்தில் பார்வை பளிச்சிடும். மூலிகை சொட்டு மருந்து வாங்கி பயன்பெற தாங்களை அன்புடன் அழைக்கின்றோம்.
ஹெர்பல்ஸின் மூக்கடைப்பு, தலைவலி, சளி நிவாரண தைலம். முகர்ந்தாலே மூக்கடைப்பு நொடியில் தீரும். நெற்றி.
உள்ள இருந்தா லாஸ்டா.
இது என்னது? இது
தீஞ்சுவை நீரோடை. அருட்பிரகாச வள்ளலார் அவர்களால் வந்து இது உருவாக்கப்பட்ட ஒரு ஓடை. இது ஒரு அப்படி ஒரு ஐதீகம் இருக்குது இந்த இடத்துக்கு. அவர் பல்லு விளக்கிட்டு தண்ணி இல்லாமல் தவிச்சிருக்கிறார். அந்த நேரத்தில் வந்து அவர் இந்த நீரோடையை உருவாக்கி இருக்கிறாருன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. தீஞ்சுவை நீரோடை. தீஞ்சுவை நீரோடை. என்னடா மீனை பிடிக்கிற? தீஞ்சுவை நீரோடை. தீஞ்சுவை நீரோடை.
அது இது ஒன்றா? இந்த நடுவே வயல கனெக்ஷன் இருக்குன்னு நினைக்கிறேன்.
எல்லாம் ஒரே லெவலில் தான் இருக்கு.
மெல்லிய பூங்காற்றே மின்காற்றின் விலை சுகமே சுகத்திலுறும் பயனே ஆடையிலே எனை மணந்த மணவா.
பெரிய பெரிய மீனை பாரு. நல்லா அவங்க கருப்பு வழி கேட்டாங்க நம்மள்ட்ட.
ஆ ஆ ஆமாம் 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 ஆமாம்.
அரசே கழித்தெடுத்து தும்மாலை கடலில் அணிந்தருளே இன்புற நான் கிடத்தே பெற்ற பெருந்தைக்கே. மனநிலைத்து வாடிய போது எங்கெதிரே கிடைத்தே வாட்டமெல்லாம் தவித்தனக்கு வாழ்வழித்த நிதியே. மனநிலை அன்ப போல பொது நடத்தை அரசே என்னுடைய பொன்மாலை புறத்தும் நீரே விளங்கியமை பொருளே துன்பமுற திருப்பொதுவில் திருநடந்தே மனநிலைக்கு வாடிய போது எங்கெதிரே கிடைத்தே பார்த்தவெல்லாம் தவித்தனுக்கு வாழ்வழித்த நிதியே. எங்கே அருகணைத்துக் கொள்ள பெண் எங்கே ஏட்டு கலைத்திட வெண் சோரெங்கே ஆடை எங்கே அருகணைத்துக் கொள்ள பெண் எங்கே ஏட்டு கலைத்திட வெண் சோரெங்கே ஆடை.
இந்த மாதிரி தான் கிருஷ்ணர் அந்த காலத்தில் இருந்தாருன்னா அப்படிதான் காலகாலமாக அப்படியே வந்ததான் இது. இப்போ இவருக்கு எப்படி இடம் இருக்குது, அதே மாதிரி கிருஷ்ணரோட மதுராவில் பிருந்தாவனம் அங்கெல்லாம் போய் பார்க்கலாம்.
Singapore.
Singapore,
Ah, it's famous in Malaysia. Thaipusam.
yeah, Thaipusam,
Singapore Thaipusam also have.
Ah, yeah.
yeah yeah,
You are Hindu?
Not Hindu, Buddhism, yeah.
Buddhism? Buddhism?
Buddhism,
And how you
No, we follow him.
follow him.
you follow?
We sponsor the food, donation.
Ah, okay, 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 okay.
Yeah.
That's நிறைய பேர் வந்திருக்கிறாங்க.
You believe in this?
Yes. We went to many temples before we come here.
Ah, okay, that's good.
Okay,
All are from Singapore. Okay, okay, okay.
இல்லை, வேலூர் குடியாத்தம் ஐயா.
ஓகே, இதை பற்றி சொல்லுங்கள். இது உங்களை பற்றி சொல்லுங்கள்.
ஐயா, என் பேர் வந்து குமரவேல் ஐயா. வேலூர் மாவட்டம் குடியாத்தம்ன்ற ஊர்லேருந்து வந்திருக்கோம். நடமாட சத்திய தர்மசாலா ஐயானுடைய இன்சார்ஜில் நடந்துட்டுருக்கு. இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து உடல்நலம் பாதிக்கப்பட்டவங்க, மனநலம் பாதிக்கப்பட்டவங்க, ஊனமுற்றோர், மாற்றுத்திறனாளி அவங்களுக்கோசரம் இதை வந்து சேவையாக செய்கிற ஐயா. இந்த சேவையாகப்பட்டது பார்த்தீங்கன்னா இலவச மருத்துவ ஆலோசனையும்
ஐராவத்து மனச மருத்துவ ஆலோசனை. ஓகே.
ப்ளஸ் என்னால் ஒன்றுமே முடியல அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட்டும் யோகாசனமும் எல்லாம் ஐயனுடைய அருளால் தியானம்.
தியானம்.
அங்கே உங்கள் ஊரில் என்ன வச்சுக்கிருக்கீங்க?
எங்கள் ஊரில் வந்து ஒரு நாளைக்கு 150 பேர்.
அன்னதானம் டெய்லி.
இல்லை, மருத்துவ சேவைனாக்கா எந்த மாதிரி?
என்னங்க ஐயா?
மருத்துவ சேவைனாக்கா எந்த மாதிரி?
மருத்துவ சேவைனா வாரத்தில் ஒரு நாள், 15 நாளைக்கு ஒரு நாள், மாதத்துக்கு ஒரு நாள். அதை வந்து மருத்துவ கண் பரிசோதனை நிலையமும் ஆயுர்வேதிக்கினுடைய இலவச ஆலோசனையும்
கண் பரிசோதனை
அதெல்லாம் இங்கே இருக்குங்களா? அங்கே உங்கள் ஊரில்?
அங்கே ஒவ்வொரு
அங்கே அங்கே
உங்கள் ஊரில் இருக்கு,
ஊர்லேயும் அந்த கோட்டத்தினுடைய வேலூர்
வேலூர் மாவட்டம்.
வேலூரில்.
மாவட்டம் குடியாத்தம் ஐயா, இந்த ஊரில் தான் பண்ணிட்டு இருக்கோம் ஐயா.
ஆ ஆ ஆ Okay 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 okay.
இதுக்கெல்லாம் முழுக்க முழுக்க காரணம் வந்து 250-300 பேருக்கு வந்து நாங்கள் உணவு அன்னதானம் இருக்கிற இடத்த தேடி போய் ரெடி
ஒரு நாளைக்கு 250 பேருக்கு அன்னதானம் பண்ணுவேன். அன்னதானம் பண்ணுவேன். தேடி
Ah okay
பண்ணி கொடுக்குறோம் ஐயா,
ஓமினி காரில் எடுத்துகிட்டு போயிட்டு இடம்
கொடுக்குறோம் ஐயா.
okay okay.
தேடி கொடுக்கும்.
இப்போ இங்கே வந்து இது
இங்கே வந்து சேவை
இங்கே வந்து சர்வீஸ் பண்ணுறோம் ஐயா, சர்வீஸ் பண்ணுறோம்.
சர்வீஸ் பண்ணலான்னு வந்துக்கிறேன்.
சர்வீஸ்க்காக தான்
ஆ, வாலண்டியர் மாதிரி. ஆ, கரெக்ட்.
அவங்கள தேடியே உணவு அளிக்கிறோம்.
இந்த சர்வீஸ் ஆகப்பட்டது என்னன்னா, ஐயா என்ன வேணும், சாம்பாரா ரசமா அந்த வேணும், ஐயாவுக்கு என்ன அந்த
ஆமாம் ஆமாம். ம்.
பணிவு,
பணிவுக்கோசம் தான் ஐயா.
ஆ, அதுதான் முக்கியம்.
அன்பு, அன்பு,
அது அந்த அன்பு பணிவு
அதுதான் விருந்தோம்பல்.
தயவு.
விருந்தோம்பல் வந்து அதுதான்.
விருந்தோம்பல் பணிவு தான் ஐயா.
ஆமாம்.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய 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 அற்புதங்கள், நிறைய மாற்றங்கள் எல்லாமே நடந்திருக்கு.
ஆ, ஓகே ஓகே, ரொம்ப நன்றிங்க.
ஆகஸ்ட் 21ஆம் தேதி இமயமலையில் ஜோதி வழிபாடு நடத்துகிறோம் ஐயா. இப்போ என்னால் இமயமலைக்கு போக முடியாத பட்சத்தில் நம்ம வந்து ஒரு கோரிக்கை மனு அதை கொடுத்து அந்த அந்த ஏரியாவில் வந்து 1 லிட்டர் நெய் கைலாயம் அதில் தியானம் பண்ணி நம்மளுடைய கோரிக்கையை ஏகமாக நடத்தி குரூப்பாக போகிறாங்க ஐயா.
இமயமலைனாக்கா வந்து கைலாய மலைக்கா? ஆ, உங்கள் குரூப்பு போகிறீங்க.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை வருஷம் வருஷம்
ஓகே ஓகே. இதான் ஃபஸ்ட்டு தடவையா? இது ஏற்கனவே போய்க்கிறீங்களா?
10 வருஷமாக போகிறாங்க.
போயிருக்காங்க ஐயா. இது கோவை, மேட்டுப்பாளையம், திருப்பூர், குடியாத்தம், மலேசியா, கரூர், சேலம், கடலூர், இன்னொரு சின்ன சேலம், திருநெல்வேலி,
அப்படியா? ஆ ஆ ஆ ஆ ஆ. ம் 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 ம்
மலேசியா, பினாங்கு, நெய்வேலி, வடலூர், இந்த ஏரியாவிலேருந்து நாங்கள் அன்பர்களை ஐயானுடைய இன்சார்ஜ் மூலிமா.
ம் ம். பரவாயில்ல, நல்லது.
வெள்ளைக்காரன் காலத்துக்கு முதல்ல இருந்து
ஆமாம் ஆமாம்.
இங்கே பாரு, இங்கே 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 அன்னதானத்தை பற்றியா?
பெரிய மண்டபம்டாப்பா.
ஆமாண்டா, பெரிய மண்டபம். தர்மசாலைன்னு போட்டுக்குது.